அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வீட்டு பசி. கதையாசிரியர் எஸ்.கண்ணன். கதைப்பதிவு ஏப்ரல் 19, 2018. நம் எல்லோருக்குமே சில விஷயங்களில் நம்மளே அறியாமலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுவிடும். அதே ஈர்ப்பு ஒரு காலகட்டத்தில் பைத்தியக்கார பசியாக மாறிவிடும். எந்த பசியும் தவறல்ல, அது அடுத்தவர்களை பாதிக்காத வரையில். சிலருக்கு பக்தி பசி, பலருக்கு பணப்பசி, பாலியல் பசி, குடிப்பசி, ரேஸ் பசி, சீட்டாட்ட பசி, பதவி பசி என்று பல பசிகள். சில சந்தர்ப்பங்களில் இந்த பசியை நம்மை புசித்துவிடும். என்னுடன் படித்த மாடசாமிக்கு சிறு வயதிலே அகோர வீட்டு பசி. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட பந்திக்கு முந்தாமல் அந்த வீட்டின் சுவற்றையும் ஜன்னலையும் கதவையும் ஆசை ஆசையா தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு நிற்பான் மாடசாமி. கல்யாண வீடுன்னு இல்லை, எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, போற ஒவ்வொரு வீட்டையும் தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு நிற்கிறது தான் மாடசாமியின் தனிப்பட்ட குணம். வீடுன்னு சொன்னா போதும், அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஈடுபாடு அவனுக்கு. எங்காவது யாராவது புதுசா வீடு கட்டியிருந்தா அந்த வீட்டு கட்டப்படும் அழகா அழுக்காமல் பார்த்துக்கிட்டு நிற்பான். அதே மாதிரி புதுசா யார் வீட்டுக்காவது போயிட்டு வந்தானா அன்னைக்கு ராத்திரி பூரா தூங்காம அந்த வீட்டை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பான். மாடசாமியின் வீடு குடிசை வீடு. ஆனால் அவன் தன் வீட்டுக்குள்ள இருக்கவே மாட்டான். எப்ப பார்த்தாலும் யார் வீட்டிலேயாவது போய் விளையாடிக்கிட்டு இருப்பான். ஊர்ல இருக்கிற அழகான வீடுகள் எல்லாம் தன்னோட வீடா நினைச்சு கற்பனை பண்ணிக்கிடுவான். பத்தாப்பு படிச்சு முடிச்சதும் ஒரு வீடு கட்டுற கொத்தனாருக்கிட்ட போய் சித்தாளா வேலைக்கு சேர்ந்து விட்டான். அங்கு பறந்து பறந்து வேலை பார்த்தான். அவனோட சொந்த வீடை கட்டுற மாதிரி அப்படி ஒரு லைப்பு, வேகம், ஈடுபாடு. அடுத்த சில வருடங்கள் சித்தாளா இருந்தவன் கொத்தனாராக மேஸ்திரியாக வளர்ந்தான். மாடசாமியின் கையில் நிறைய துட்டு சேர ஆரம்பித்தது. அவனே பிளான் போட்டு அழகாக சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யாமல் ஊர்க்காரன் எவனாவது கட்டி குடியிருக்கும் நல்ல வீடா பார்த்து எப்படியாவது அந்த வீட்டை ஒரு அமுக்கு அமுக்குன்னு திட்டம் போட்டுக்கிட்டு காத்திருந்தான். ரெட்டியார் காலனியில மாடசாமியை கிறுக்கா ஆக்குன அழகிய வீடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த பக்கம் போகும்போதெல்லாம் மாடசாமி அந்த வீட்டையே கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்து பார்த்து பெருமூச்சு விடுவான். மாடசாமியின் யோகமோ இல்லை அந்த வீட்டு சொந்தக்காரன் சுப்பையாவின் கெட்ட நேரமோ தெரியல. சுப்பையா அந்த ஊர்பாளக்கடை பழனியிடம் தன் தொழிலில் ஏற்பட்டிருக்கும் பணமுடையை சொல்லி அழுதான். யாராவது ஒத்தாசை செய்தால் உதவியாக இருக்கும் என்றான். விஷயம் மாடசாமியின் காதுக்கு வரவும் மாடசாமி உசாரானான். தான் உதவி செய்வதாகவும் ஆனால் ஒரு பந்தோபஸ்துக்காக சுப்பையா தன் வீட்டு பத்திரத்தின் மீது சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல அடமான பத்திரம் ஒன்று மட்டும் எழுதி தரம்னு சொன்னான். சுப்பையா மனசுக்குள்ள பட்சி ஒன்று சொல்லிடுச்சு. மாடசாமி இப்ப நல்லா ஏறுகால்ல இருக்கான். அவன்கிட்ட கடன் வாங்குற நேரம் தனக்கும் அதிர்ஷ்டம் கூரே பொத்துக்கிட்டு கொட்டிரும்னு என்று நம்பி அவனோட வீட்டை மாடசாமிக்கு அடமான பத்திரம் எழுதி பதிச்சு கொடுத்துக்கிட்டு ஒரு பெரிய தொகையை கடனா வாங்கிக்கிட்டு போனான். ஆனா சில மாதங்களில் சுப்பையாவால் வட்டியை திரும்பி தர முடியவில்லை. மாடசாமிக்கும் அதுதானே வேணும். அதனால் வட்டி கணக்கை பார்க்காமல் மாடசாமி அடமான பத்திரத்தை தலையணுக்கு அடியில் வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு உறங்கிக்கிட்டு கிடந்தான். ஆனால் வட்டி உறங்குமா? நாலே நாலு வருஷம் கடனை திருப்பி கொடுக்க முடியாம சுப்பையா தன் வீட்டை தூக்கி மாடசாமியின் கையில கொடுத்துவிட்டு ராவோடு ராவா ஊரை விட்டு ஓடி போயிட்டான்.
இப்படிதான் மாடசாமி அவனோட முதல் வீட்டை வாங்கினான். ஆசைப்பட்ட வீட்டை வாங்கியதுல ரொம்ப குஷியானான். சொந்த வீடுல வாங்கிட்டான். அதுவும் ஊரான் வீடு. மாடசாமிக்கு பொண்ணு கொடுக்க நான் நீனு போட்டி போட்டார்கள். சல்லடை போட்டு அலசி அதில் ஒரு நல்ல பசையான இடமாக தேர்வு செய்து கவிதாவை திருமணம் செய்து கொண்டான். கவிதா மூக்கு மொழியுமாக மிகவும் லட்சணமாக பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாள். அடுத்து இன்னொரு வீட்டு மேல ஆசைப்பட்டா என்னன்னு யோசிச்சான். வீடு கட்டிக்கிறதுல புத்தி போகல அவனுக்கு. மாடசாமி சுப்பையா வீட்டை வாங்கினாரு, பொன்னையா வீட்டை வாங்கினாரு, ராமையா வீட்டையும் வாங்கிட்டாருன்னு ஊருக்களை எல்லாம் அவனை பத்தி பேசணும்னு போதை கொண்டான். யோசித்தான், மொத்த கிரயம் கொடுத்து வீட்டை வாங்கக்கூடாது. அதே நேரத்துல ஊர்ல இருக்கிறவன் வீடா பார்த்து வாங்கி தள்ளணும். வீட்டு பத்திரத்தை அடமானமா எழுதி வாங்கிக்கிட்டு கடன் கொடுக்கறதையே தொழிலா பண்ணினா என்னன்னு யோசிச்சான். ஒரு நல்ல நாளில் அதையே பொது கணக்கில் பூஜையோடு ஆரம்பித்தான். சின்ன வயசில் எப்படி தேனியா பறந்து பறந்து ஓடி ஆடி சம்பாதிச்ச பைய இப்போ என்னடானா சோம்பேறியா உட்கார்ந்துகிட்டு கிடக்கான் என்று எனக்கு ஒரு ஆச்சரியம். அது சரி, வரும் பணம் எப்படி வந்தால் என்ன? மாடசாமி கடை விரித்ததும் ஊருக்குள்ள வீடு வாசலோ இருந்த வியாபாரம் சரியா நடக்காம லம்பிக்கிட்டு இருந்த பார்ட்டிகளில் சிலர் மாடசாமி விரித்த வலையில் புளிய பழம் விழ மாதிரி ஒவ்வொன்னா விழுந்துருச்சிங்க. பாவம், ஆத்தை கண்டதுகளா இல்லை, அழகரை கண்டதுகளா அதுக. 50,000 கொடுத்து போதும் கேட்டவர்களுக்கு 1,00,000 ரூபாயை தூக்கி கொடுத்தான் மாடசாமி. ஒன்னும் பைத்தியக்கார பைய கிடையாது. அதுக்கான வட்டியை கொடுக்கறதுக்குள்ள எத்தனைய கடன்காரர்களுக்கு தாலி அந்து போகும் அவனுக்கு நன்றாக தெரியும். எவனாவது மாசம் மாசம் ஒழுங்கா வட்டியை கொண்டாந்து கொடுத்தா கூட மாடசாமி ரொம்ப பெரிய கடை பண்ணிப்பான். இப்ப வட்டிக்கு என்ன அவசரம்? முதல்ல உன் வியாபாரத்தை நீ நல்லா விரிச்சு செய்யி, ஏன் வட்டி எங்கேயும் ஓடி போயிராது என்று உருகுவான். ரொம்ப இளைய மனசை காட்டி கடைக்காரனை அனுப்பிக்கிட்டு வட்டிக்கு வட்டி கணக்கு போட்டு கணக்கு புத்தகத்துல எழுதி வச்சிருவான். இதுலயே மாடசாமி இன்னொரு நேக்கு வச்சிருக்கான். இதுலயே மாடசாமி இன்னொரு நேக்கு வச்சிருந்தான். வட்டியை ஒழுங்கா கொடுத்து காலகாலத்துல கடனை மடச்சி வீட்டை மீட்டு போற ஆசாமிகளை ஒருத்தன் மறுபடியும் வீட்டு மேல கடன் கேட்டானா மாடசாமி அவனுக்கு காலனா தரமாட்டான். இப்படி கடன் கொடுத்து கொடுத்து மாடசாமி அமுக்குன மொத்த வீடுகள் 20. 20 வீடுகளை அமுக்கி வாயில் போட்டு கொண்டாலும் மாடசாமியின் வீட்டு பசி அடங்கவே இல்லை. ராட்சச பசி மாடசாமிக்கு. அந்த பசிக்கு ஏத்தாப்புல ராட்சசத்தனமான வீடு ஒன்ன வேற மாடசாமி பார்த்துட்டான். அவ்வளோதேன். நாராயணா, கிடைச்சா இப்படிப்பட்ட வீடு கிடைக்கணும், இல்லைன்னா இத்தனை வருஷம் இந்த வியாபாரம் நான் செஞ்சு என்ன பிரயோஜனம்னு மாடசாமி நாராயணசாமிய கிடந்து கும்பிட்டான். அவரு தான் அவனோட இஷ்ட தெய்வம். அது வரைக்கும் மாடசாமி வாங்கிய 20 வீடுகள் உள்ளூர்ல வாங்கியது. 21வது வீடா அவன் நாராயண கும்பிட்ட வீடு மட்டும் வெளியூரும். சும்மா அந்த வீடுன்னு சாதாரணமா சொல்லிடக்கூடாது. ஒரு அரண்மனை அந்த வீடு. ரொம்ப பழைய காலத்து வீடேதான், ஆனாலும் அழகு சொற்ற வீடு. வச்ச கண்ணை எடுக்கவே முடியல மாடசாமியால.
ஆனால் ரொம்ப வருஷமா வெள்ளை அடிக்காம, வார்னிஷ் கொடுக்காம, சின்ன ரிப்பேர் கூட பார்க்காம சுவர்கள் பிளவுபட்டு அழுது வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. செலவை பார்க்காம கம்ப்ளீட்டா மராமத்து பண்ணிட்டா எவனும் அதன் அலையில சொக்கி போயிடுவான் என்பது மாடசாமிக்கு புரிந்தது. வீடு அந்த காலத்துல ஜம்தாருங்க பரம்பரையில வந்த வீடு. இப்ப அவங்க பழைய பெருங்காய டப்பா என்பதை மாடசாமி புரிந்து கொண்டான். மூக்கு வேர்த்து போச்சு அவனுக்கு. மூக்கை இன்னும் கொஞ்சம் நுழைச்சி பார்த்தான். வீட்டை வித்து தலையை முழுகிப்புட்டு ஓடிடலாம்னு ஜமீன்தாரோட வாரிசு காத்துக்கிட்டு கிடந்தா இங்கே என்கிற முழு விஷயத்தையும் கிரகித்து கொண்டான் மாடசாமி. ஜமீன்தார் வாரிசுகளுக்கு அந்த வீட்டை அப்படியே கரைந்து கொடுப்பதுதான் ஐடியா. ஆனால் எவ்வளவு கடன் வேண்டுமானாலும் வீட்டு மேல தரேன் மாடசாமி ஒத்த காலில் நின்னான். அதனால் பேச்சுவார்த்தை ஆரம்பத்திலே நின்னு போச்சு. இந்த மாடசாமி நாராயணா நாராயணன் அந்த வீட்டை நினைச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடந்தான். அங்க அவங்க மாடசாமியை நினைச்சுக்கிட்டு உறக்கம் வராம கிடந்தா எங்க. இப்படியே 2 மாசம் போச்சு. திடீர்னு ஒரு நாள் ஜமீனின் வாரிசுங்க கிளம்பி வந்து வீட்டு மேல அதிகபட்சம் எவ்வளவு கடன் தருவீங்க என்று மாடசாமி கேட்டாங்க. உங்களுக்கு எவ்வளவு வேண்டும் அதை சொல்லுங்க மாடசாமி திரும்பி கேட்டான். அவங்க ஒரு பெரிய தொகையை கேட்டதும் மாடசாமி உடனே ஒப்புக்கொண்டதும் அடமான பத்திரியை எழுதி பதிஞ்சு கொடுத்துக்கிட்டு கையோட துட்டையும் வாங்கிக்கிட்டு அப்பாடான்னு மூச்சு விட்டாங்க. எண்ணி 7 வருஷம் அந்த வீடு சாவி மாடசாமி கைக்கு வந்துருச்சு. கோர்ட்ல அட்டாச் பண்ணி டிகிரி வாங்கி 37 வருஷத்துக்கு முந்தி முதல் முதலா சுப்பையா வீட்டை வாயில போட்டு முழுங்கின மாதிரியே இந்த ஜமீன்தார் வீட்டையும் மாடசாமி லபக்குன்னு முழுங்கிக்கிட்டான். ஜமீன்தார் வீடு கைக்கு வந்த மறுவாரம் தடபுடலா மாடசாமி 2 மேஸ்திரிகளை கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போனான். வீட்டை பூரா சுத்தமா மராமத்து பண்ணிட்டலாம்னு முடிவு செஞ்சு எதை எதையோ எப்படி பண்ணணும், எவ்வளவு செலவாகும், வேலையை முடிக்க எத்தனை நாளாகும் என்று விலாவாரியாக ஆளுக்கு ஆள் பேசிக்கொண்டு நின்று கொண்டிருந்த நேரத்தில் தான் மின்னு மின்னுற மாதிரி அந்த சோக சம்பவம் நடந்து போயிருச்சு. மாடசாமி நின்னுக்கிட்டு இருந்த பக்கத்து பெரிய சுவர் அப்படியே மடமடன்னு சரிஞ்சி அவர் தலை மேலேயே இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த இடத்திலே மாடசாமி பரிதாபமாக துடித்து துடித்து செத்து போனான். அவனுடைய பசியை அவனை புசித்து விட்டது. பாவம், கவிதாவை நினைத்தால்தான் எனக்கு மிகுந்த வேதனையாக இருந்தது.